Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் ரயில் விகாஸ் நிகம் லிமிடெடோட செய்திகளை பார்க்கலாம். Rail Vikas Nigam limited வந்து 28 மே அன்னைக்கு 4% வந்து கெயின் ஆயிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்கிறாங்க? RVNL stock வந்து கடந்த 3 இயரில் பார்த்தீங்கன்னா 922% வந்து க்ரோ ஆயிருக்கு. RVNL ஸ்டாக்கோட Q4 result வந்து எப்படி இருக்குது? இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம அக்குமுலேட் பண்ணலாமா வேண்டாமா? இன்னைக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லியிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டுக்கு பிகினர்ஸாக வந்தவங்களுக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்ததாக அப்கமிங் வரக்கூடிய Dividend Bonus ஸ்டாக்கோட லிஸ்ட்டை நான் சொல்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் நம்மளோட வீடியோவை நிறைய பேர் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணாமலே பார்த்துட்ருக்காங்க. அதனால உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். RVNL stock மே 18ஆம் தேதி அன்னைக்கு டே ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா 298இல் ஸ்டார்ட் ஆச்சு. அதோட ஹை பார்த்தீங்கன்னா 305 தான் போயிருக்கு. ஏன்னா அன்றைக்கி ஸ்பெஷல் ட்ரேடிங் செஷன், அதனால ட்ரேடிங் டைம் வந்து லிமிட்டட் பீரியட் தான் இருக்கும். அதனால தான் ஒரு 3% மேலே. இந்த ஸ்டாக்குக்கு வந்து அனலிஸ்ட் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா 100% வந்து ஹோல். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அண்ட் வால்யூம் பார்த்தீங்கன்னா வால்யூம் அனலிஸ்டில் மே 18ஆம் தேதி அன்னைக்கு வந்து 1 கோடிக்கு வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கு முந்தின நாளும் 1 கோடிக்கு வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா 50 லட்சத்துக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 1 மந்த்தில் ஆவரேஜாக 2 கோடிக்கு இந்த ஸ்டாக் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதோட வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 இயரில் 922% வந்து க்ரோ ஆகிருக்கு. 1 இயரில் பார்த்தீங்கன்னா 147%. இப்போ 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா 15% வந்து க்ரோ ஆகிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். RVNL stock பார்த்தீங்கன்னா மே 18ஆம் தேதி அன்னைக்கு 4% வந்து க்ரோ ஆகிருக்கு. அதாவது ஒரு கடந்த 1 வீக்லேயே வந்து இது நல்லா ஆகிட்டே வந்துட்டுருக்கு. அதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராங்கான Q4 ரிசல்ட்னால தான் மே 18ஆம் தேதி அன்னைக்கு 4% க்ரோ ஆயிருக்கதா சொல்கிறாங்க. அது இல்லாமல் இந்த ஸ்டாக்கு வந்து கடந்த 3 இயர்ஸில் 922% வந்து க்ரோ ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்களா, அவங்களுடைய ஸ்ட்ராங்கான ஆர்டர் புக்கு வந்து வைத்திருக்காங்க. அதாவது ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ஆர்டர் புக் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து RVNL வந்து 65,000 கோடிக்கு வந்து அவங்களுடைய ஆர்டர் புக்கை வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் இப்போ வந்து அவங்களுடைய ஆர்டரை வந்து ஃபாரின் கண்ட்ரிலையும் மேற்கொள்ள போகிறதா, அதுக்குண்டான ப்ராஜெக்டை வந்து அவங்க செய்ய போகிறதாகவும் அதுக்குண்டான செயலில் வந்து அவங்க ஈடுபட போகிறதாகவும் சில செய்திகள்லாம் சொல்கிறாங்க. இந்த ஸ்டாக்கோட நெட் ப்ராஃபிட் வந்து 33% வந்து க்ரோ ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 478 கோடிக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது இல்லாமல் அவங்களோட ஹெல்த்தியான ஆப்ரேட்டிங் நம்பர்ஸ், அது இல்லாமல் அவங்களோட ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷனும் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது 6714 கோடியாக வந்து இந்த இயரில் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவன்யூ ஃப்ரம் ஆப்ரேஷன். அதாவது 17% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களோட எபிட்டாவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது டேக்ஸுக்கு முன்னாடி அவங்களுடைய ஏர்னிங்ஸ் எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னா Q4ல் 21% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது இயர் ஆன் இயர் பார்த்தீங்கன்னா 456 கோடியாக காட்டியிருக்காங்க. அதாவது போன இயரில் பார்த்தீங்கன்னா 374 கோடியிலேருந்து இப்போ வந்து 456 கோடியாக மார்ச் 2024ல் Q4 ரிசல்ட்டில் இன்க்ரீஸ் ஆயிருக்குதா. அதாவது 21% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எபிட்டா வந்து போன குவார்ட்டரில் 6.6%லேருந்து இப்போ இந்த குவார்ட்டரில் 6.8 க்ரோ ஆயிருக்கதா சொல்கிறாங்க. இந்த காரணத்தினால தான் இந்த ஸ்டாக்கு வந்து நல்லா க்ரோ ஆகிட்டே வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டாக்கோட Q4 result வந்து ஓவராலாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நெட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது மார்ச் 2023ல் 5719 கோடியாக இருந்தது. இப்போ நெட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா 6717 கோடியாக அதிகரித்திருக்கு. அதாவது 17% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா மார்ச் 2023ல் 359 கோடியாக இருந்தது. இப்போ வந்து 478 கோடியாக அதிகரித்திருக்கு. அதாவது 33% வந்து கெயின் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. எபிட்டாவும் பார்த்தீங்கன்னா மார்ச் 2023ல் 630 கோடியாக இருந்தது. இப்போ வந்து 736 கோடியாக அதிகரித்திருக்கு. அதாவது 16% வந்து இயர் ஆன் இயர் வந்து க்ரோ ஆயிருக்கு. இவங்களோட ரிசல்ட்டை நம்ம ஸ்க்ரீனர்லையும் பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கோட Q4 ரிசல்ட்டில் ஸ்க்ரீனர்லையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சேல்ஸ் வந்து இப்போ வந்து 6701 கோடியாக அதிகரித்திருக்கு. அதாவது மார்ச் 2023ல் 5721 கோடியிலேருந்து இப்போ 6701 கோடியாக அதிகரித்திருக்கு. நெட் ப்ராஃபிட்டுமே அருமையாக இருக்குது. 345 கோடியிலேருந்து இப்போ வந்து மார்ச் 2024ல் 433 கோடியாக அதிகரித்திருக்கு. இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இந்த ரேட்டில் இந்த வேல்யூவேஷனை கன்சிடர் பண்ணலாமா வேண்டாமான்னு இந்த ஸ்டாக்கோட பிஎஸ் கம்பெனியோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த ஸ்டாக்கோட IRB infra, Ircon international, GR infra project, PNC Infratech, HG infra engineering, KNR construction. Rail விகாஸோட BE பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா வேல்யூவேஷன் வந்து கூடிகிட்டே போகுது. ஏன்னா அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கூடிகிட்டே போகிறதுனால வேல்யூவேஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எபிட்டாவும் 25ல் இருக்குது. இதுவுமே கொஞ்சம் அதிகமான வேல்யூவேஷனில் தான் இருக்குது. புக் வேல்யூமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி பரவாயில்ல 0.77 இருக்குது. ROE பரவாயில்ல 20ல் இருக்குது. ROCE 18. Current ratio வந்து 2.11. கரண்ட் ரேஷியோவும் 1 பாயிண்ட்குள்ளார தான் இருக்கணும். அதுவுமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ரைஸ் டு சேல்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, 2.88. இந்த ஸ்டாக்கு வந்து வேல்யூவேஷன் வந்து கூடிக்கிட்டே போகிறதுனால இந்த ஸ்டாக்கை வந்து நம்ம இப்போதைக்கு வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டிங்கன்னா, இல்லைனா ஷார்ட் டேர்முக்கு மட்டும் நம்ம வாங்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு 10லேருந்து ஒரு 12% வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் லாங் டேர்முக்கு இப்போதைக்கு வாங்க வேணாம். ஏன்னா ரிசல்ட்டுக்கு அப்புறம் மார்க்கெட்டு வந்து இறங்கலான்னு வந்து நிறைய அனலிஸ்ட் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. அதனால சப்போஸ் அந்த நேரத்தில் வந்து நமக்கு இந்த ஸ்டாக்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்துச்சுன்னா அந்த நேரத்தில் லாங் டேர்முக்கு இந்த ஸ்டாக்கை வந்து வாங்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்முக்கு வேணால் இந்த ஸ்டாக்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். சப்போஸ் மார்க்கெட் இறங்கினாலும் இந்த ஸ்டாக்கை வந்து ஆவரேஜ் பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஸ்டாக்கு வந்து ஒரு நல்ல மூமெண்ட்டும் கொடுக்குது. அது இல்லாமல் இந்த ஸ்டாக்கோட ஆர்டர் புக்கும் நல்லா 65,000 கோடிக்கு வந்து வச்சுருக்காங்க. ஃபர்தராக ஃப்யூச்சரில் வந்து இந்த ஸ்டாக்கு வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் நான் நம்புகிறேன். நீங்களும் இந்த ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு டிசிஷன் எடுங்க. RVNL ஸ்டாக்கோட டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து நான் முன்னாடி போட்டிருக்கேன். அதில் என்னென்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த ஸ்டாக்கோட கம்பெனி டீட்டெயில்ஸ், ஆர்டர் புக்கு வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க, இது வரைக்கும் எவ்வளோ ஆர்டர் வந்து பண்ணியிருக்காங்க, இல்லை மேலே எவ்வளோ ஆர்டர் வந்து பண்ண போகிறாங்க, இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் அனலிஸ் எப்படி இருக்குது, இந்த ஸ்டாக்கோட டார்கெட் ப்ரைஸ் வந்து 10 வருஷம் கழித்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இந்த டார்கெட் ப்ரைஸ்லேருந்து நம்ம இந்த ப்ரைஸ்லேருந்து வாங்கினோம்னா நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இந்த செய்திகள்லாம் ஒரு டீட்டெயிலான வீடியோ வந்து நான் வந்து ஏற்கனவே என்னுடைய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் தரேன். இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ புதுசாக ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளார வந்தவங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன செய்யணும்னா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க. அப்படி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னே அவங்க வந்து உடனே வந்து சில சில இன்வெஸ்டர் வந்து உடனே வந்து ஸ்டாக்கை வாங்குவாங்க. அப்படி வந்து வாங்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு ஏறுது இறங்குது அந்த ஸ்டாக் மார்க்கெட்டை மானிட்டர் பண்ணணும். அதாவது 1 or 2 months வந்து மானிட்டர் பண்ணாதான் Stock market வந்து எப்படி வந்து மூவ் ஆகுது, ஒரு ஷேர் வந்து எப்படி மூவ் ஆகுது, எப்படி மேலே ஏறுது, எப்படி கீழே இறங்குது, இன்னைக்கு எவ்வளோ பர்சன்ட் ஏறி இருக்குது, நாளைக்கு வந்து இன்னைக்கு 5% ஏறிச்சுன்னா நாளைக்கும் ஏறுமா இல்லை இறங்குமா, இதெல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு தான் நம்ம ஒரு பேப்பர் ட்ரேடிங் மாதிரி பண்ணிட்டு தான் நம்ம வந்து, இல்லைன்னா 1 or 2 months ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்ததாக ஸ்டாக்கை வந்து வாங்கணும். அதுவும் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டாக் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா அந்த ஸ்டாக்கை வந்து ஒரு லாங் டேர்முக்கு செட் ஆகக்கூடிய ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கணும். அதாவது லார்ஜ் கேப் ஸ்டாக்கை வந்து நீங்கள் வாங்கணும். அப்படி வாங்கினாதான் அந்த ஸ்டாக்கு வந்து ஒரு பெரிய மூமெண்ட் கொடுக்காது. ஏறினாலும் ரொம்ப அதிகமாக ஏறாது, இறங்குனாலும் ரொம்ப கீழே போகாது. அந்த மாதிரி ஸ்டாக்கை நீங்கள் வாங்கி அந்த ஸ்டாக் வந்து எப்படி ஏறுது இறங்குதுன்னு பார்த்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஓரளவு ட்ரெயின் ஆனதுக்கப்புறம் தான் மிட் கேப்பு ஸ்மால் கேப் ஸ்டாக்கெல்லாம் வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு சின்ன டிப்ஸ். இந்த டிப்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக இந்த வாரத்தில் வரக்கூடிய Bonus Dividend தரக்கூடிய ஸ்டாக்ஸை பற்றி பார்க்கலாம். இந்த வரும் வாரத்தில் Dividend ஸ்டாக் தரக்கூடிய என்னென்ன ஸ்டாக்லாம், Dividend தரக்கூடிய ஸ்டாக் வந்து SBI, Vedanta, Tata consumer product இவங்களோட எக்ஸ் டிவிடெண்ட் வந்து நெக்ஸ்ட் வீக் அதோட டீட்டெயில்ஸை இதில் பார்க்கலாம். வெட்னஸ்டேக்குள்ளார நீங்கள் இந்த ஸ்டாக்கெல்லாம் வாங்கலாம் இந்த டிவிடெண்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அது என்னென்ன ஸ்டாக்குலாம் வெட்னஸ்டேக்குள்ளார வாங்கணும். அதாவது மே 22க்குள்ளார இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் வாங்கலாம் இந்த ஸ்டாக்குக்கு உண்டான டிவிடெண்ட்டை நீங்கள் வந்து பெறலாம். அதாவது அவென்டல் லிமிடெட் இந்த கம்பெனி வந்து ஒரு ஷேருக்கு வந்து 0.20 வந்து டிவிடெண்ட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. கோல்கேட் பாமோலிவ் இந்தியா லிமிடெட் வந்து ஒரு ஷேருக்கு 26 ரூபாய் வந்து Dividend வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஸ்பெஷல் டிவிடெண்ட்டாக 10 ரூபாய் வந்து தராங்க. Great Eastern Shipping Co Limited வந்து ஒரு ஷேருக்கு 10 ரூபாய் 8 பைசா வந்து தராங்க. High Energy Batteries India Limited வந்து 3 ரூபாய் வந்து ஒரு ஷேருக்கு டிவிடெண்ட்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. கெனாமெட்டல் இந்தியா லிமிடெட் வந்து ஒரு ஷேருக்கு 30 ரூபா வந்து Dividend தராங்க. ஓப்ரியா ரியாலிட்டி லிமிடெட் வந்து 2 ரூபா. பொன்னி சுகர்ஸ் ஈரோடு லிமிடெட் இந்த ஸ்டாக்கு வந்து 7 ரூபாய் வந்து Dividend தராங்க. SBI வந்து ஃபைனல் டிவிடெண்டாக 13 ரூபா 7 பைசா வந்து தராங்க. Seshaiah paper and board limited வந்து ஒரு 5 ரூபாய் தராங்க. ஒரு ஷேருக்கு 5 ரூபாய் வீதம் தராங்க. சுலாயா விளையாட்ஸ் லிமிடெட் வந்து 4.5 பைசா வந்து தராங்க. ட்ரெண்ட் லிமிடெட் வந்து 3.2. மே 24க்குள்ளார இந்த ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஸ்டாக்கு Dividend தரக்கூடிய ஸ்டாக் என்னென்னா QGO finance limited அந்த ஸ்டாக்கை வந்து மே 24க்குள்ளார நீங்கள் இந்த ஸ்டாக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஸ்டாக்கெல்லாம் மே 24க்குள்ளார நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த டிவிடெண்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அதாவது QGO finance limited 0.15 ஒரு ஸ்டாக்குக்கு வந்து தராங்க. டாடா கன்சூமர் ப்ராடக்ட் வந்து ஃபைனல் டிவிடெண்ட்டாக 7 ரூபாய் 75 பைசா வந்து தராங்க. வேதாந்தா லிமிடெட் வந்து 11 ரூபாய் தராங்க இன்டர்ம் டிவிடெண்ட்டாக. வரும் வாரத்தில் Bonus தரக்கூடிய ஸ்டாக் என்னென்னா நியூ டைம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் இவங்களோட bonus issue rate 2:1. Ex bonus date என்னன்னா மே 22க்குள்ளார நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து அக்குமுலேட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாக்கு வந்து உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டில் இருக்கணும். அதுக்குள்ளார நீங்கள் வாங்கி டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆச்சுன்னா உங்களுக்கு 2:1 ரேஷியோவில் வந்து Bonus வந்து தராங்க. போனஸ்லாம் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கடையில் நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கலாம், ஒரு ஷர்ட் வாங்கலாம், 3 ஷர்ட் ஃப்ரீன்னு சொல்கிறாங்களே, அதை தான் போனஸ்ன்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ராவாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சலுகை தான் போனஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஒரு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு 2 ஷேர் வந்து ஃப்ரீயாக தராங்க. இதுதான் 2:1. அடுத்தது வந்து ஜிஎம் ப்ரீவயர்ஸ் லிமிடெட் இந்த ஸ்டாக்கோட Bonus ரேஷியோ பார்த்தீங்கன்னா 1:4. இவங்களோட எக்ஸ் Bonus டேட் வந்து மே 24. 4 ஷேருக்கு ஒரு ஷேர் வந்து ஃப்ரீயாக தராங்க. அயோலெக்ஸ் ஒயின் லிமிடெட் இந்த ஸ்டாக்கு வந்து Bonus ரேஷியோ பார்த்தீங்கன்னா 3:1. ஒரு ஷேர் இருந்துச்சுன்னா 3 ஷேர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. இந்த ஷேரோட எக்ஸ் Bonus டேட் பார்த்தீங்கன்னா மே வந்து 24. அடுத்ததாக வரும் வாரத்தில் ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து அனௌன்ஸ் பண்ண சில ஸ்டாக்கை வந்து பார்க்கலாம். ஸ்டாக் ஸ்பிளிட்டுலாம் என்னென்னா, இப்போ நம்ம 100 ஷேர் இருக்குன்னா அதை 50 ஷேராக பிரிக்கிறது, அந்த ஷேரை வந்து பிரிக்கிறது தான் ஸ்டாக் ஸ்பிளிட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இப்போ 50 ஷேர் இருக்குன்னா 25 ஷேராக பிரிக்கிறது, இல்லை 20 20 ஷேராக பிரிக்கிறது, அதை தான் ஸ்டாக் ஸ்பிளிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸ்டாக் ஸ்பிளிட் வந்து தரக்கூடிய சில கம்பெனி நேமை பார்க்கலாம். அதாவது பாரத் டைனமிக் லிமிடெட் இவங்களுடைய ஸ்டாக் ஸ்பிளிட் பார்த்தீங்கன்னா ரூபாய் 10லேருந்து 5 ரூபாவாக போகுது. அதாவது எக்ஸ்பிளிட் டேட் பார்த்தீங்கன்னா மே வந்து 24. அடுத்த ஸ்டாக் வந்து சம் டிஸ்டிலரிஸ் ப்ரீவரிஸ் லிமிடெட் இந்த ஸ்டாக்கோட எக்ஸ்பிளிட் டேட் வந்து மே வந்து 24. இவங்க வந்து ஸ்பிளிட்டு வந்து 5 ரூபாயிலேருந்து வந்து 2 ரூபாய்க்கு போகுது. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னா உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.